பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் பேசும் திருமொழியும் நற்றபவானினும் நனி சிறந்தனவே. நம்மை பெற்று வளர்த்த தாயும் நாம் பேசுகின்ற தாய்மொழியும் நம்மை தாங்கி வளர்க்கின்ற தாய்நாடும் நல்ல தவம் செய்து அடையக்கூடிய சொர்க்க வாழ்க்கை காட்டிலும் மேலானது என்கிறார் மகாகவி பாரதியார். அத்தகைய சிறப்புத்தன்மை பொருந்திய எங்கள் ஐடியல் ஆதர்ஸ் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பாட வகுப்பில் நாம் ஒரு புதிய பகுதியை கற்க இருக்கின்றோம். கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். இது போன்ற ஒரு பாடலின் இலக்கிய நயங்களைத்தான் நாம் காணப்போகின்றோம். இந்த பாடல் கேட்கின்ற போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தோன்றும், ஒரு சுவை இருப்பது போல் தோன்றும். ஒரு செயலை எவ்வாறு பொருள் உணர்ந்து அதில் அமைந்திருக்கக்கூடிய நயங்களை எல்லாம் எப்படி தெரிந்து கொள்வது? இதற்குத்தான் இலக்கிய நயம் பாராட்டல் என்ற பகுதி நமக்கு உதவுகிறது. அதாவது ஐந்து மதிப்பெண் வினாவில் கேட்கப்படுகின்ற பகுதி இது. ஆகவே மாணவ மாணவிகளே, இதை நீங்கள் கவனமாக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த இலக்கிய நயம் பாராட்டல் அல்லது பாநயம் பாராட்டல் என்று வழங்கப்படுகின்ற இந்த பகுதிக்கு எவ்வாறு விடையளிப்பது? வினா எவ்வாறு இருக்கும்? விடை வினாத்தாளில் ஒரு பாடல் ஒன்று கொடுத்திருப்பார்கள். உதாரணமாக, கிளையினீர் பாம்பு தொங்க விழுது என்று தொட்ட குரங்கு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென்று குதித்ததை போல் கீழுள்ள விழுதையெல்லாம் ஒளிப்பாம்பா எண்ணி எண்ணி உச்சி போய் தன் வால் பார்க்கும். இந்த பாடல் கேட்டவுடனேயே உங்களுக்கு பொருள் புரிந்துவிடும் என்று நம்புகிறேன். ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல ஒரு குரங்கு தாவுது. அது முதல் கிளையிலேயே ஒரு பாம்பை பார்த்துருச்சு. ஆனா அதுக்கு பாம்புன்னு தெரியல, விழுதுன்னு நினைச்சு அதை தொட்டுருச்சு. தொட்ட உடனே தொட்டதுக்கு பிறகுதான் அது வலுவழுப்பான தன்மையை பார்த்து ஐயோ இது பாம்புன்னு. எப்படி விளக்க தொட்ட சிறு குழந்தை அந்த நெருப்பு பட்ட உடனே எப்படி தாங்காம கையை எடுத்துக்குதோ அது மாதிரி ஜம்ப் பண்ணி அடுத்த கிளைக்கு போகுது. அங்க விழுதுதான் தொங்கிட்டு இருக்குது, அதுவும் பாம்புன்னு நினைச்சு பயந்து அப்படியே உச்சி போயிருது. உச்சி போய் பார்த்தா இப்ப கிளைகள் எது இல்லை, விழுது இல்லை, உச்சாணி கொம்புல இருக்கு. அப்ப குனிஞ்சு பாக்குது, தன்னுடைய வாழை ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த வாழை பாம்புன்னு நினைச்சு பயந்து எகிரி குதிச்சிருச்சு, அடிபட்டது என்பது உங்களுக்கு கேட்கின்ற போதே ஒரு நகைச்சுவையானது தோன்றுகிறது.
இவ்வாறு பாடலில் அமைந்திருக்கக்கூடிய பொருளை உணர்ந்து சுவைக்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு மாணவன் மாணவி எவ்வாறு பெறுவார்கள் என்றால், அந்த பாடலை முழுவதுமாக அமைந்திருக்கக்கூடிய நயங்களை கற்றுக்கொண்டால் தான் அது முடியும். இப்பொழுது நிறைய பாடல்கள் சொல்கின்ற போது உங்களுக்கு பொருள் புரிவதில்லை. ஆசிரியர் விளக்கம் கூறினால் மட்டுமே பொருள் புரிகிறது. ஆசிரியர் கூறாமலேயே பொருள் புரிய வேண்டுமா? அந்த சொற்களின் மீது உங்களுக்கு ஒரு கவனமும் இந்த நயம் பாராட்டக்கூடிய தன்மையும் எவ்வாறு என்பதை புரிந்து கொண்டால் உங்களால் ஆசிரியர் கூறாமலேயே விளங்கிக் கொள்ள முடியும். அத்தகைய பயிற்சி ஏற்படுவதற்காகத்தான் இது போன்ற வினாக்கள் நமக்கு பாடமாக அமைக்கப்படுகின்றது. இதை எவ்வாறு எழுதலாம் என்று கற்போம் வாருங்கள். இலக்கிய நயம் பாராட்டல் வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுகின்ற போது முதலில் வினா எண் எழுதிவிட்டு அதற்கு பிறகு இலக்கிய நயம் பாராட்டல் என்ற தலைப்பை இட்டுக் கொள்கின்றோம். அதற்கு பிறகு குறிப்பு சட்டகம் சினாப்சிஸ் அமைக்க வேண்டும். இந்த குறிப்பு சட்டகம் என்று எழுதி இதுபோல் முன்னுரை, ஆசிரியர் குறிப்பு, திரண்ட கருத்து, எதுகை நயம், மோனை நயம், இயைபு நயம், முரண் நயம், அணி நயம், சுவை நயம், சந்த நயம், முடிவுரை. இவ்வாறு குறிப்பு சட்டகம் அமைத்துக் கொண்டால் விடையை திருத்துகின்ற ஆசிரியர்களுக்கு நம் விடைத்தாளின் மேல் ஒரு சிறப்பு கவனம் வரும். முன்னுரை எவ்வாறு எழுதுவது? எந்த பாடல் ஆசிரியரின், அதாவது எந்த கவிஞரின் பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களின் புகழ்மிக்க வரிகளை கொண்டு நாம் அமைக்கலாம். மகாகவி பாரதியார் வரிகள் இடம்பெற்றார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று அச்சத்தை விரட்டிய மகாகவி பாரதியாரின் தரப்பட்ட பாடலின் இலக்கிய நயங்களை இங்கு நாம் காண்போம். இவ்வாறு சுருக்கமாக அமைத்துக் கொண்டால் போதுமானது. நமக்கு இன்று கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பாடல் புத்தகசாலை என்ற தலைப்பில் மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிது இனிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை புனித முற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்ற இந்த பாடல் நூல் நிலையத்தின் சிறப்பை, தேவையை, அவசியத்தை குறிப்பிடுகின்றது. ஆகவே பாரதிதாசனாரின் சிறப்பை விளக்கக்கூடிய வரிகள். முன்னுரை: எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே நீ முழங்கு என்று பாடிய பாவேந்தரின் பாடலின் இலக்கிய நயங்களை இங்கு நாம் காண்போம் என்று எழுதினால் சிறப்பு.
இன்னும் விரிவாக எழுத வேண்டும் என்றால், அதாவது முதலில் எல்லாம் இந்த பகுதியானது பத்து மதிப்பெண் வினாவில் கேட்கப்பட்டது மேல்நிலை வகுப்புகளுக்கு. அவ்வாறு எழுதுகின்ற போது முன்னுரையே ஒரு கவிதையாக ஆரம்பிப்போம். இலக்கிய பவனி வரும்போது இலக்கண செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, மோனை தேர்கள், தனிமொழி சேனை, பண்டித பவனியோடு உலா வரும் செயல் நயத்தை ஆய்வோம் என்ற மு மேத்தாவின் வரிகளுக்கு ஏற்ப தரப்பட்ட பாரதிதாசனின் பாடலின் இலக்கிய நயங்களை நாம் இங்கு விரிவாக காண்போம். இவ்வாறு எழுதலாம். ஆனால் ஐந்து மதிப்பெண் வினாவாக இருப்பதால் நாம் மேற்குறிப்பிட்டவாறு சிறியதாக அமைத்துக் கொண்டால் நமக்கு நேரம் விரயமாகாது. அனைத்து பகுதிகளுக்கும் விடையளிக்க வேண்டும். ஆகவே சுருக்கமாகவே அமைத்துக் கொள்ளுங்கள். முன்னுரைக்கு பிறகு நாம் ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு என்பது நிறைய எழுத தேவையில்லை. இயற்பெயர், சிறப்பு பெயர், பெற்றோர், காலம், எழுதிய நூல்கள், இந்த கருத்துக்களை மட்டும் நாம் பதிய செய்தால் போதுமானது. ஆசிரியர் குறிப்புக்கு பிறகு பத்து மதிப்பெண் வினாவாக கேட்கப்படுகின்ற போது மைய கருத்து, திரண்ட கருத்து இரண்டும் அமைப்போம். இப்பொழுது திரண்ட கருத்தை எழுதினால் போதுமானது. இந்த பாடலின் முழுமையான கருத்து, இந்த பாடலின் முழுமையான கருத்து என்ன படிக்கும் போதே உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை பாடலை படிக்கவும். மனிதர்கள் அன்பு நெறியை பின்பற்றி சக மக்களும் தானும் ஒன்று என்று ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வதற்கு அவர்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் நல்லெண்ணங்களாக வேண்டும். அவர் நல்லெண்ணங்கள் வேண்டும் என்றால் நல்ல அறிஞர்கள் இயற்றிய நூல்களை நாம் நிரம்ப அமைக்க வேண்டும். நூல்கள் நிரம்பிய நூலக சாலையை நாட்டில் பல பகுதிகளிலும் அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனிதர்களின் எண்ணங்கள் வானளவு உயரும், அனை அனைவரிடமும் அன்புடன் வாழ்வார்கள் என்று இப்பாடலின் கருத்தை அமைத்துள்ளார் பாரதிதாசன். திரண்ட கருத்திற்கு பிறகு நாம் தொடை நயத்துல வரக்கூடிய நாலு உட்நயங்கள் தான் எதுகை, மோனை, இயைபு, முரண். ஆனா நமக்கு பத்தாம் வகுப்பு பகுதிக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நயம், மொத்தம் ஐந்து நயங்கள் எழுதினால் போதுமானது. முதலில் எதுகை நயம் அமைக்கின்றோம். எதுகை ஒரு தலைப்பு இடுகின்ற போதே அதற்கு ஒரு மேற்கோளிட்டால் சிறப்பு. மதுரைக்கு வைகை, செய்யுளுக்கு எதுகை. இவ்வாறு ஒரு மேற்கோள் இட்டதற்கு பிறகு எதுகைனா என்ன? பாடலின் முதல் அடியின் இரண்டாம் எழுத்தும் இரண்டாம் அடியின் இரண்டாம் எழுத்தும் ஒன்று போல் வந்தால் அது எதுகை சொற்கள். அதாவது செய்யுளில், அதாவது ஒவ்வொரு சொல்லிலையும் இரண்டாவது எழுத்து இருந்தா அது சீர் எதுகை. ஒவ்வொரு அடியிலும் இரண்டாவது எழுத்து ஒன்று போல் இருந்தால் அது அடி எதுகை. எதுகை சொற்கள் என்றால் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. எதுகையைப் போலவே மோனைக்கும் நாம் ஒரு மேற்கோள் சொல்லலாம். இப்ப கோடை காலத்துல குளிர்ச்சியான தண்ணீர் வைப்பதற்கு நாம் எதை பயன்படுத்துகிறோம்? பானைகளை பயன்படுத்துகிறோம். பானை யார் செய்தது? குயவனார் செய். அதைத்தான் நாம் இங்கு மேற்கோளாக காட்டப் போகின்றோம். குயவருக்கு பானை, பாடலுக்கு மோனை.
அல்லது இன்னொன்றும் கூறுகிறேன், இசைக்கு வீணை, இயற்றமிழ் செய்யுளுக்கு மோனை, படைக்கு சேனை, பாடலுக்கு மோனை. இப்படி ஏதாவது ஒண்ணு நம்ம அந்த கொட்டேஷன் இது என்னன்னா அந்த பக்கம் நிரப்புறதுக்கும் ஒரு அழகியல் ஏற்படுத்துவதற்கும் இந்த மேற்கோள்கள். மேற்கோள்களுக்கு மட்டும் மதிப்பெண்கள் கிடையாது. மோனை எங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம எடுத்து எழுதுனாதான் அது மதிப்பெண். அப்ப நம்ம எதுகை பார்த்தோம்போது இரண்டாவது எழுத்து வேறுபடுத்தி அதை அண்டர்லைன் பென்சில்ல அண்டர்லைன் பண்ணணும், அடிக்கோடிட்டு காட்டணும். அது மாதிரி மோனை என்பது என்ன? செயலில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. நாம் பார்த்தோம், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து பார். மனிதரெல்லாம் மனோபாவம், மா மா மோனை. இது சீர்தோறும் அமைந்து வந்ததால் சீர்மோனை, அடிதோறும் அமைந்து வந்தால் அடிமோனை, அவ்வளவுதான். இப்ப மா இருக்கு, மா வந்தா மோனையா? ஆம், அதனுடைய வர்க்க எழுத்துக்கள் எந்த எழுத்து வந்தாலும் மா இருக்கிறது, மீ வந்தாலும் மோ வந்தாலும் மோனைதான். கக்கா கிக்கி குக்கு கெக்கே கை கொக்கோ கவ் எது வந்தாலும் அதன் வர்க்க எழுத்துக்கள், அது இக்கு கூட சேரக்கூடிய எந்த எழுத்துக்கள் வந்தாலும் அவை அதனுடைய மோனைதான். எதுகைக்கு வந்தால் அது எதுகைதான். ஆகவே அந்த வர்க்க எழுத்துக்களும் கணக்கில் கொள்ளப்படும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எதுகை நயம் மோனை நயம் இரண்டையும் தெளிவாக கற்றிருப்பீர்கள். அடுத்ததாக இயைபு. இயைபு என்றால் இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு. நான் முதல்ல சொன்னல, மதுரைக்கு வைகை, செய்யுளுக்கு எதுகை, பற்கை கை, இறுதி எழுத்து, இது இயைபு. நீங்க சினிமா பாடல்களே எடுத்துக்கிட்டா அந்த ஓப்பனிங் சாங்கெல்லாம் அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, பாருங்க அந்த கடைசி எழுத்தெல்லாம் டா டா டான்னு முடியுது. இது ஒரே அடியில கடைசி எழுத்து டா, இறுதி எழுத்து ஒன்றன் போல் முடிவது, அது சீர் இயைபு. அடிதோறும் வந்ததுன்னா ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, லீ லீ, இப்படிலாம் வந்தா இதுதான் இயைபு. மணியோ பத்தரை மாதமோ சித்திரை, உங்களை தழுவுவதோ நித்திரை, மறக்காமல் இடுவீர் எமக்கு முத்திரை, ரை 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 ரை. இவர் பாடலின் இறுதி அசையோ சீரோ எழுத்தோ ஒன்றி வர தொடுப்பது இயைபு. இப்ப பாருங்க, மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, இயைபுனா இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. புரிந்து கொண்டீர்களா? ஆ. அடுத்ததாக தொடை நயத்தில் முரண் நயம் என்று ஒன்று ஒன்று உண்டு. முரண் என்றால் என்ன? மாறுபாடு. ஒன்றனுக்கு ஒன்று எதிர் சொற்கள். நான் முதல்ல ஒரு பாட்டு சொன்னேன், குரங்கு ஆலமரத்தில் ஏறுகின்ற போது முதலில் பாம்பை பிடித்து விட்டு ஐயோ என்று பதறி மேற்கிளைக்கு செல்கின்ற போது விழுதுகளை எல்லாம் பாம்பாக எண்ணி பயந்து உச்சிக்கு போகிறது என்று பார்த்தோம். அந்த வரியில் கீழுள்ள உச்சி, கீழ் உச்சி என்று இரண்டு மாறுபட்ட சொற்கள் அமைந்திருக்கும். எதிர் சொல்லுதாமா முரண், வேற ஒண்ணும் இல்லை, எதிர் சொல்லுதான் முரண்.
இரவுனா பகல் இருக்கணும், முதல்லாம் கடைசின்னு இருக்கணும். இந்த மாதிரி சொற்கள் செய்யுள் அமைந்திருக்கக்கூடிய எதிர்ச்சொல் அமைந்திருந்தால் அது முரண் நயம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், தொடை நயம் பார்த்தாச்சு. அதற்கு பிறகு இந்த அணிநயம் என்று ஒன்று உண்டு. நீங்கள் எட்டாம் வகுப்பில் இருந்தே படித்திருக்கிறீர்கள். செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகுபடுத்துவதற்காக தோன்றுவது அணி இலக்கணம் என்று. நீங்கள் உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, இயல்பு நவிற்சி அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி, பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொல் பின்வரு நிலை அணி, தற்குறிப்பேற்ற அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, இரட்டுற மொழிதல் அணி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல அவ்வளோலாம் இல்லம்மா. ஒரு சொல் திரும்ப திரும்ப வந்துச்சுன்னா சொற்பொருள் பின்வரு நிலை அணி வரும். இல்லைன்னா உள்ள செய்திகளை உள்ளவாறாவே கூறியிருந்தா இயல்பு நவிற்சி அணி இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். போல என்ற சொல் வந்திருந்ததுன்னா அது உவமை அணி. நீங்க அணி இலக்கணம்லாம் எழுதணுங்கிறது கிடையாது. பார், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து, வானத்தை போன்று விரிவடைந்து போல வந்திருக்கிறதுனால நீங்க என்ன சொல்றோம், அணி உவமை அணின்னு எடுத்து எழுதுனா போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. சான்று வானை போல், போல்ங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு காட்டுனா போதும். கனியிடை ஏறிய சாறும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு புளியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். கரும்பின் சுவை, பாலின் சுவை, இளநீரின் சுவை, இந்த சுவைகள் எல்லாம் சிறந்தது, இனிமையானது என்பதை உள்ளதை உள்ளவாறு கூறியிருந்தால் அது இயல்பு நவிற்சி அணி. இயல்பாக இருப்பதை அதே அமைப்பில் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. நீங்கள் உவமை அணி, சொற்பொருள், இதுல ஏறிய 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 என்ற ஒரு சொல் பலமுறை தொடர்ந்து வந்து அழகூட்டுவதால் சொற்பொருள் பின்வரு நிலை அணி வரும். பெரும்பாலும் இலக்கிய நயம் பாராட்டல இந்த போலன்னு இருந்தா உவமை அணின்னு எழுதுங்க. ஒரு சொல் பலமுறை வந்திருக்குதா சொற்பொருள் பின்வரு நிலை அணின்னு எழுதுங்க. இது எதுவுமே இல்லையா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு எழுதுனா அணி பார்த்தாச்சு. அடுத்தது சுவை. சுவை நம்ம சாப்பிடுறது எப்படி அறுசுவை உணவுன்னு சொல்றோமோ அது மாதிரி இது ஒன்பான் சுவை இருக்கு. ஒன்பான் சுவைகள்ல சுவைகள் அதாவது செவியால் கேட்டு இன்புறுவது, இந்த குண அலங்கார சுவைகள், கண்ணால் பார்ப்பது காதால் கேட்பதும் ஆகிய சுவை அலங்கார சுவைகள் மொத்தம் ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. அது இதுல இந்த பாட்டுல என்ன சுவை இருக்கு? பெரும்பாலும் இப்ப இந்த குரங்கு பாட்டு பார்த்தோம், அது என்ன சிரிப்பு வருது, அதனால அது நகைச்சுவை.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பாரதியார் கோபப்படுறாரு. அதனால கோபத்துக்கு உண்டான சுவை வெகுளி சுவை. இங்க என்ன கேட்கிறாரு? மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்த தனி மனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை புனித முற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். புத்தகத்தின் அருமை பெருமைகளை எடுத்து இயம்புவதால் இதில் பெருமித சுவையானது பயின்று வருகிறது. இவ்வாறு சுவை பெரும்பாலும் பெருமிதம், நகை, வெகுளி, கோபம் ஆகியவையெல்லாம் வரும். மகிழ்ச்சி பொங்குகிறது என்றால் உவகை சுவை. சில பாடல்களை பார்க்கும்போது, உரைநூலில் படிக்கும் பொழுது உங்களுக்கு அது எளிதாக புரியும்.
பாடலுக்கு இனிய இசையுடன் தாளம் அமைத்து பாடப்படுவது சந்தநயம் எனப்படும். இந்த சந்தநயத்தில் நாம் பாவகையை எழுதலாம். அதாவது அடிதோறும் எட்டு சீர்கள் இருந்தால் எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் எனவும், ஏழு சீர்கள் இருந்தால் எழு சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் எனவும், ஆறு சீர்கள் இருந்தால் அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் என்றும் பாவகையை நாம் எழுதலாம். நமக்கு இடம்பெறப் போகும் பாடல்கள் அனைத்தும் ஆசிரியப்பாவில் அமைவதால் இது மூன்றும் வரும். இல்லை என்றால் பாடலின் அடியின் இறுதியில், அதாவது முதல் அடியின் இறுதியிலோ இரண்டாவது அடியின் இறுதியிலோ தனிச்சொல் பெற்று வரும். அதாவது இறுதி சொல்லானுக்கு சொல்லுக்கு முன்பாக ஒரு சிறிய கோடு இடம்பெற்றிருக்கும். அவ்வாறு இருந்தால் சிந்துப்பா என்று எழுதலாம். சான்று: கனியிடை ஏறிய சுளையும் முற்றல். இந்த அடியில் இறுதிச் சொல் தனியாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு தனிச்சொல்லாக அமைந்து வந்தால் இதனை சிந்துப்பா என்று குறிப்பிடலாம். இவ்வாறு அனைத்து நயங்களையும் எழுதியதற்கு பிறகு நாம் இறுதியாக முடிவுரை அமைக்க வேண்டும். உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த மொழியில் உண்மை தெளிந்து உரைப்பது கவிதை என்ற கவிமணியின் பாடலுக்கு ஏற்ப தரப்பட்ட பாரதிதாசனாரின் இந்த பாடல் அனைத்து இலக்கிய நயங்களையும் பெற்று சிறந்து விளங்குகிறது என்று முடிக்கலாம்.
மாணவ செல்வங்களே, இதுவரை நீங்கள் இலக்கிய நயம் பாராட்டல் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உட்தலைப்புகளையும் தெளிவாக புரிந்து கொண்டு கற்றிருக்கிறீர்கள். இதை மேலும் மேலும் பயிற்சி செய்ய வேண்டும். சில பாடல்கள் புத்தகத்திற்கு பின்னால் கேட்கப்பட்டிருக்கும். அவ்வாறு கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பாடல் அல்லது மறுமலர்ச்சி பாடல்கள் எதுவாயினும் அந்த பாடல்களை படித்து அதில் எதுகை எவ்வாறு அமைந்திருக்கிறது, மோனை எவ்வாறு அமைந்திருக்கிறது, இவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி நயம் என்ன, சுவை நயம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் விளக்கமாக பார்த்தால், நான்கு பாடல்களை படித்து பார்த்தாலே உங்களுக்கு அந்த நயங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நயங்கள் தெரிய ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த பாடலின் சுவை உங்களுக்கு பிடிக்கும். அவ்வாறு சுவையை உணர்கின்ற போது நீங்களே ஒரு பாடல் அமைக்கக்கூடிய அளவிற்கு அதில் அறிவு பெறுவீர்கள். ஆகவே இந்த பயிற்சியை சிறப்பாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு ஆசிரியர் வீரகுமார். நன்றி. மீண்டும் சந்தி.